ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கணும்னா அனலைஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி அது லாங் டேர்மாக இருக்குது, எனக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாட்டேது, உடனே எனக்கு ரிட்டர்ன்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் etf. அதை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். என் பேர் தினேஷ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம etf ஓட ஃபுல் ஃபார்ம் பார்த்துடலாம். Exchange traded fund. இது எப்படி ஒர்க் ஆகுன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி ஒர்க் ஆகுன்றதை பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டாக்கை டேரெக்டாக வாங்காமல் உங்களை மாதிரி இருக்க நிறைய பேர்ட்ட இருந்து அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி ஒரு கம்பெனி மேனேஜர் மூலமா இன்வெஸ்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு ரிட்டர்ன்ஸாக கொடுக்கறதா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இப்படி தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒர்க் ஆகும். இதே மாதிரி தான் இடிஎஃப்ல ஒர்க் ஆகும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நீங்க ஒரே நாளில் வாங்கி விற்க முடியாது. பட் இங்க வந்து நீங்க ஸ்டாக்கை ட்ரேட் பண்ற மாதிரி தான் இங்கேயும் ட்ரேட் பண்ணலாம். அதாவது நீங்க எத்தனை தாட்டி வேணா பையும் பண்ணிக்கலாம், எத்தனை தாட்டி வேணா செல்லும் பண்ணிக்கலாம். அதுக்கான சார்ஜஸ் மட்டும் தான் இடிஎஃப்ல பிடிப்பாங்க. அடுத்து நம்ம ஸ்டாக்ஸுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அண்ட் இடிஎஃப்க்கான டிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். இந்த டிஃபரன்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டாக் எடுத்துக்கலாம், நிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கலாம். இதோட கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள்கிட்ட டுவெண்ட்டி டூ தௌசண்ட் தேவைப்படும். இதே நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ண நினைச்சீங்கன்னா மினிமம் பேலன்ஸாக உங்கள்கிட்ட ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் தேவைப்படும். பட் நீங்க இதை மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும், ரிட்டர்ன்ஸும் கம்மியாக தான் இருக்கும். ஆனா இடிஎஃப்ல இந்த ஸ்டாக் வந்து டூ ஃபிஃப்டிலே நீங்க வாங்கிக்கலாம். இதுதான் இதுல இருக்கிற பெனிஃபிட்ஸ். அடுத்து நாம இதுல எத்தனை டைப்ஸ் ஆஃப் etf இருக்குன்னு பார்த்துடலாம். இதுல மொத்தம் ஏழு டைப் ஆஃப் etf இருக்கு. Index E T F, sector E T F, geographic E T F, leverage E T F, short E T F, commodity E T F and currency E T F. Index இடிஎஃப்னா index இருக்கிற நிஃப்டி ஃபிஃப்டி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நிஃப்டி பீஸ்னு சொல்லுவாங்க. அதே இது செக்டார் இடிஎஃப்னா செக்டார்ல இருக்கிற எல்லா கம்பெனியும் சேர்த்து ஒரு செக்டாரா சொல்லுவாங்க. அதாவது ஐடி செக்டார்ல இருக்கிற எல்லா கம்பெனியும் சேர்த்து ஐடி பீஸ் சொல்லுவாங்க. அதே இது கமாடிட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க கோல்டு, சில்வர் இந்த மாதிரி எல்லாமே கோல்ட் பீஸ், சில்வர் பீஸ்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம இதுல இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். இது வந்து எல்லாருக்குமே ஒரு அஃபோர்டபுள் பிரைஸா இருக்கும். நீங்க இருபது ரூபாயில வந்து நீங்க பை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க இதுல ஈஸியாவே ட்ரேடும் பண்ணிக்கலாம். இது வந்து டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் நிறையவே கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஸ்டாக்கோட நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா இதுல ரிஸ்க் ரொம்ப கம்மியாவே இருக்கும். இந்த வீடியோல நீங்க இடிஎஃப்னா என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டை பத்தி மோர் இன்ஃபர்மேஷனுக்கு பணத்தோட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.